தம்பி, இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரை பற்றி நீ என்ன நினைக்கிற?
என்னத்தை சொல்கிறது ஆசானே, அவன் அவனை ஃபேமஸ் பண்ணி விட்டு இப்போ அவனுக்கு பண்ணுற அராஜகம் தாங்க முடியல. ரொம்ப ஓவராக போகிறானுங்க. ஆல்ரெடி இவர் என்னமோ வாட்டர் மெலனை கண்டுபிடிச்ச மாதிரியும் அதுக்கு தகுந்த மாதிரி இவனுக்கு பண்ணுற லோலாயும் தாங்க முடியல. ஆல்ரெடி சூர்யா எப்பயோ அந்த விஷயத்த பண்ணிட்டாப்புல. இப்போ வந்து இவனுக்கு பெருசாக எடுத்துகிட்டு வந்துருக்கான். கஜினி படத்துலேயே அவர் பண்ணி முடிச்சிட்டாரு. இதை காப்பி பண்ணி இவன் பண்ணுற லோலாயும் தாங்க முடியல. இதில் லொல்லு வேறு பில்டப், இதில் வேறு படிச்சிருக்கான் வேறு டாக்டர்னு பேர். ஏன் தான் இப்படி பண்ணுறானுங்களோ? இப்படிப்பட்ட கிறுக்கன் இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது
அப்படின்னு சொல்லிட முடியாது தம்பி. இவனுங்களும் ஒரு அரசியல் பண்ணுறானுங்க. ஊர் பக்கம் இருந்து எவனும் வந்து வெளியில் வந்துடக்கூடாதுன்ட்டு இவனுங்களும் வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டானுங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ் ஆனாவே பெரிய நடிகன்னு நினச்சிக்கிறானுங்க. அப்புறம் வாயை விட்டு மாட்டிக்கிறது தான் தேவையா அது. நான் என்ன பண்ணுறேன்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி உன்னை ஒரு பலாப்பழ ஸ்டார்னு அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கிறேன் நான். நீ என்ன நினைக்கிற?
என்ன சனே பலாப்பழமா?
அப்படி சீக்கிரமாக நம்மளும் ஃபேமஸ் ஆயிடலாம்ல, அதனால தான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக
ஏதோ பழம் பேரை சொன்னால் இவங்க ஃபேமஸ் ஆக்கி விட்ருவாங்க, அதனால் போட்டு விட்ருவோம் நம்ம.
போட்டு விட்ருவான் சார்.